ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் 5வது சங்கீதத்திலே 11வது வசனம், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. அல்லேலூயா. அவரை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமும் கம்பீரமான சத்தமும் காப்பாற்றக்கூடிய தப்புவிக்கக்கூடிய காரியமும் நடக்கிறது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாம் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? யாருடைய வார்த்தையை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? தேவன் சொல்லுகிறார், என் அன்பு தேவ பிள்ளையே, என் மேல நீ நம்பிக்கை வைத்து, என் வார்த்தை மேல நம்பிக்கை வைத்து, என் தரிசனத்தின் மேல நம்பிக்கை வைத்து, நான் உனக்கு கொடுத்த வார்த்தைகள் மேல நம்பிக்கை வைத்து, நான் உனக்கு காண்பித்த சொப்பனங்கள் மேல நம்பிக்கை வைத்து, தரிசனங்கள் மேல் நம்பிக்கை வைத்து, நீ என்னை பின்தொடர்ந்து வந்தால் உன் வாழ்க்கையிலே சந்தோஷம் கெம்பீரித்திருக்கும், உன்னை எல்லா தீங்குகளுக்கும் காப்பாற்றுவேன் என்று சொல்லுகிறார். இதுவரையில் நாம் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறோம்? யாரை நம்பிக்கொண்டு இருந்தோம்? கர்த்தர் சொல்றாரு, என் அன்பு தேவ பிள்ளையே, என் மேல நம்பிக்கையாரு, உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுப்பேன். என் மேல விசுவாசமாயிரு, உன் வாழ்க்கையில கம்பீர ஆனந்த சத்தத்தை உன் வாழ்க்கையில நான் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். இப்ப நாசியில் சுவாசமுள்ள எந்த மனுஷனும் மாயை நம்பாதே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்லி வைத்திருக்கிறார். அப்படி என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனுஷர்கள் மேல் நம்முடைய நம்பிக்கை போகாமல் தேவன் நம்முடைய சமூகத்துக்குள்ளாக இருக்கிறார், அவர் மேல் நான் நம்பிக்கையா இருக்கிறேன்னு சொல்லி வாழ்ந்தா உன் வாழ்க்கையில சந்தோஷம் மிகுதியா இருக்கும், களி கூறுதல் மிகுதியா இருக்கும், நன்மைகள் கூடி வரும். என் அன்பு தேவ பிள்ளைய, உன் வாழ்க்கையில தீங்குகளுக்கு உன்னை விலக்கி காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாய் உன்னோடு கூட வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், உன் நம்பிக்கை முழுமையாய் தேவன் உனக்கு கொடுத்த வார்த்தையின் மேல, தேவன் உனக்கு கொடுத்த தரிசனத்தின் மேல, தேவன் உனக்கு கொடுத்த அபிஷேகத்தின் மேல என் அன்பு தேவ பிள்ளை நம்பிக்கையா இருப்பாயானா நிச்சயம் நிச்சயம் வாழ்க்கையில சந்தோஷம் மிகுதியாயிருக்கும். இயேசு கிறிஸ்து பிறந்தது நிமித்தம் சந்தோஷம் இந்த உலகம் முழுவதிலும் உண்டாய் கொண்டிருக்கிறது. ஆனால் உள்ளான வாழ்க்கை ஒரு மனுஷனுக்குள்ளாக, ஆத்துமாவுக்குள்ளாக சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் தேவன் பேரிலே நம்பிக்கையா இல்லாமல் இருப்பதுதான். அவர் பேரில் நம்பிக்கையாயிரு. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறது சொல்லுகிறேன், நீ கெம்பீரித்து மகிழத்தக்கதானே, தீங்குகளுக்கு உன்னை விலக்கி காக்கத்தக்கதானே தேவன் உன் கூட இருக்கிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே, நாங்கள் இந்த உலக பிரகாரமான காரியத்தை நம்பாமல், மனுஷர்களை நம்பாமல், ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுத்த தரிசனத்தில் உம்மையை நாங்கள் நம்பி வாழ எங்களுக்கு ஆண்டவரே கிருபையை அளவில்லாமல் கொடுக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். இப்படி நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்த பிள்ளைகளுக்காக நான் வருகிறேன். இனியாவது ஆண்டவருடைய தரிசனத்தின் மேல், சொப்பனத்தின் மேல், உம்முடைய ஆண்டவரே அபிஷேகத்தின் மேல், உம்முடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையாக இருந்து ஆண்டவரே சந்தோஷத்தை ஆண்டவரே கண்டடையவும், தீங்குகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளவும் கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன். செபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.